வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் ஜெயக்குமார். இப்போ நம்ம தயார் செய்து கொண்டிருக்கிற மருந்து இருதயம் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும். இது ஒரு பஸ்ப வகையைச் சேர்ந்தது. இது ஒரு அற்புதமான அருமையான மருந்து. இதை வைத்து பல பேருக்கு இருதய நோய்களை சரி செய்துள்ளோம், நுரையீரல் பிரச்சனைகளை சரி செய்துள்ளோம். இது போன்ற மருந்து தயாரிப்பு வீடியோக்கள் நிறையா இருக்கிறது. மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்து பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். மருந்து நமக்கு முழுவதுமாக தயாராகிவிட்டது நண்பர்களே. இதை தேனில் கலந்து சாப்பிட்டால் இருதய நோய் குணமாகும். நெய் அல்லது வெண்ணெயில் கலந்து சாப்பிட்டால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். மூச்சு திணறல் சரியாகும். நுரையீரல் அழுகிய நிலையில் இருந்தாலும் சரியாகும்.